சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பதிவு செஞ்ச விஷயத்தை தான் நம்ம இப்போ பதிவு செய்கிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறையா நபர்கள் நம்ம அந்த இறைக்கல்வி புத்தகம் கொஞ்சம் வாங்க முடியல, எனக்கு நிறையா தேவை இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னதுக்காண்டி ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சதை தான் திரும்ப ஒரு தடவை பதிவு செய்கிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 32 ஜிபி மெமரி கார்டு கிட்டத்தட்ட இறைக்கல்வி புத்தகம் மட்டும், அதுபோல் தெய்வ உபாசனை புத்தகம், இதுகெல்லாம் பிரேக முறைகள், இதுகெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 1350 புத்தகங்கள் வரும். இந்த இறைக்கல்வி புத்தகம் மட்டும். அது போக இன்னும் தனியாக ஜோதிடம், மருத்துவம், தாந்திரிகம், வாஸ்து இதுகெல்லாம் தனியாக இருக்கும். இது தனியாக, இது தனியாக, இதெல்லாம் சேர்த்தா நிறையா புத்தகம் வரும். இதெல்லாம் சேர்த்து நம்ம 32 ஜிபியில் நம்ம இது ரெடி பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதுபோல் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இது போல் இறைக்கல்வி புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் நமது வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செஞ்சுருப்போம். வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு யாருக்கெல்லாம் இப்படி இறைக்கல்வி புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயனடையலாம். ரொம்ப அற்புதமான விஷயம். இதுக்கு முன்னே நம்ம கொடுத்துருந்தோம். நிறையா இது போல் வாங்கி பயனுள்ள விஷயங்களை நம்மகிட்ட பதிவு செஞ்சாங்க. இதில் உங்களுக்கு நிறையா இருக்கும். இறைக்கல்வி தேடலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இது போல் வேணும் அப்படின்னா நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி நல்ல பலனை அடையலாம். நல்ல விஷயம். நம்ம ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சது தான் திரும்ப நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறையா கேட்டதுக்காண்டி நம்ம திரும்ப ஒரு இடம் பதிவு செய்கிறோம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள். இதுக்கு முன்னே வாங்கின நபர்கள்லாம் சொன்னாங்க, ஐயா இவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் நிறையா இருக்குங்க அப்படின்னு. அது போல் தான் திரும்ப இப்போ நிறையா நபர்கள் கேட்டாங்க நம்மகிட்ட. கேட்டதுனால திரும்ப ஒரு பதிவு நம்ம கொடுக்குறோம். இந்த மெமரி கார்டை பற்றி எத்தனை புத்தகங்கள் இருக்கும் பிடிஎஃப் வடிவில், அதுபோல் இதில் ஜோதிடம் இருக்கும், தாந்திரிகம் இருக்கும், வாஸ்து இருக்கும், மருத்துவமும் இருக்கும். இதுக்கெல்லாம் தனி, இறைக்கல்வி தனி. இறைக்கல்வி மட்டும் அந்த பிரேக முறைகள், உபாசன முறைகள் இதெல்லாம் சேர்த்து 1350 புத்தகங்கள் வரும். அது போக இது தனியாக இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லும்போது தெளிவாக சொல்லிடணும். அதனால தான் நம்ம இந்த பதிவு கொடுக்குறோம். நிறையா நபர்கள் வேண்டும் அப்படிங்கக்கூடிய நபர்கள் நீங்கள் தாராளமாக வாங்கி வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி நல்ல பலனை அடையலாம். நல்ல விஷயங்களை, அந்த இறைசக்திகளை பெறலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள். நல்ல விஷயங்களுக்கு நல்லது மட்டும் செய்து நல்ல பலனை அடையுங்கள்.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்கள் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நல்ல நல்ல விஷயங்களாக பதிவு செய்கிறோம். அதுபோல் இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம இறைக்கல்வி பற்றி நிறையா விஷயங்கள் நம்ம பதிவு செய்வோம். இதுபோல் உங்களுக்கும் இந்த விஷயங்கள் வேணும், நல்ல விஷயங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி நல்ல பலனை அடையலாம். ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சதை திரும்ப சொல்கிறோம். ஏற்கனவே வாங்கி நிறையா விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் நிறையா நபர்கள் இந்த மாதிரி கேட்டதுனால நம்ம அந்த பிடிஎஃப் வடிவில் பலவடிக்கும் கொடுப்பதற்கு இந்த பதிவு செய்கிறோம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறைய நபர்கள் இப்போ வந்து கேட்டாங்க. கேட்டது இணங்க நம்ம திரும்ப அந்த பதிவுகள் ஒரு பதிவு செஞ்சுருவோம், இன்னும் நிறையா நபர்களுக்கு கிடைக்கட்டும்னு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.